நான் எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து 200 லைக் கூட தாண்ட மாட்டேங்குது. அது எதனாலன்னு தெரியல. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் முன்னேறணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
நல்லா இருக்காமா வாத்து? ட்ரெஸ்ஸே இல்லாத இருக்கு பாருமா வாத்து.
பட்டு.
இந்தாங்க மாமா.
ஐயோ பாருங்க மக்கள்.
கிள்ளி வச்சிருக்க கொத்தமல்லி. எனக்கு வந்து பூசணி பூ வந்து கிடைச்சிடுச்சு.
வா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து ஹாப்பி சண்டே. அதுவும் இல்லாத வந்து இன்னைக்கு வந்து போகி வேற. எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் பழசு எல்லாமே எரிச்சிருப்பீங்க. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இது அட்வைஸ் இல்லை, என் மனசில் தோன்றுது நான் சொல்கிறேன். எல்லா வீட்லேயும் நீங்கள் வந்து போகியில் வந்து எல்லாம் எரிச்சிருப்பீங்க. அதனால் வந்து எல்லார் மனசுலேயும் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும். அந்த கஷ்டம் வெறுப்பு எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா பழசெல்லாம் எரிச்சிடுங்க. நமக்கு வந்து புது வருஷம் நியூ இயர் நல்லபடியாக பிறந்தது. அதனால் வந்து பழசு எல்லாத்தையும் எரிச்சிடுங்க. புதுசு வண்டி மனசில் வச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு வந்து பொங்கல், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஹாப்பி சண்டே. என்றைக்குமே எப்பயுமே நம்மளுக்கு சண்டேனா ஹாப்பி தான், எல்லா டைமும் ஹாப்பி தான். இருந்தாலும் சண்டேனா வந்து ஒரு புது விஷயம் இல்லை. அந்த டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான்வெஜ் எடுத்து சமைப்போம். அதனால தான் இங்கே பாருங்க, டைம் வந்து கரெக்டாக 8 ஆகுது. பனி பாருங்க, எப்படி பனி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த குட்டி பாப்பா வந்து ஒரே சேட்டை பண்ணுறாங்க, ஒரே ரகலை பண்ணுறாங்க. ஸ்டீவனிமா என்னை மேலே இட்டுன்னு போ, வெளியே இட்டுன்னு போன்ட்டு சூடாக இருக்காங்க. இந்த சூடுக்கு எனக்கு நல்லா இருக்கு, இந்த சூடுக்கு எனக்கு நல்லா இருக்கு ஸ்டீவனிமா. என்னம்மா? குல்லா வேணாமா கைட்ட சொல்கிறாங்க இங்கெல்லாம். குல்லா வேணாமா உங்ககிட்ட சொல்கிறாங்க. கைட்டில்லாமா குல்லா கைட்டில்லாமா? பாருங்க செம்மையா பனியா இருக்கு பாருங்க ஃபுல்லாவே. பாருங்க இந்த சைடு லாரிங்க கூட தெரியல, ஃபுல்லாவே ஒரே பனி தான். பாருங்க சுத்தி பனி தான், நம்ம ஊரை சுத்தி பனி தான். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஃபுல்லாவே பாருங்க பனி அப்படியே தெரியுது பாருங்க. பாருங்க லாரிங்க எங்கன்னா தெரியுதா பாருங்க, லாரிங்க நடுவுல பனியை பாருங்க. நம்ம மரம் தென்னை மரம் எப்படி இருக்கு பாருங்க, பனி சூழ்ந்துக்குன்னு இருக்கு அப்படியே. அம்மா இன்னைக்கு மார்கழி லாஸ்ட் நாள்ல இன்னைக்காச்சும் பூசணி பூ எனக்கு கிடைக்குமா?
ம் ம் தெரியலையே. இன்னேத்துக்கு கோலம் போட்டு போனா 8:30 மணிக்கோ 9 மணிக்கு கோலம் போட்டு போனா எங்கன்னா கிடைக்குமா?
சரி நான் போய் பார்த்துன்னு வரட்டா?
போ, முதல்ல கோலத்தை முடிங்க.
சரிம்மா நீ சொன்ன நான் செய்யறேன். இங்க பாருங்க அப்பா வந்து மட்டன் எடுத்துட்டு வந்திருக்காரு. மட்டன் எடுத்துட்டு வர சொன்னோம். மட்டன் கூடயும் வந்து இன்னொன்னும் எடுத்துட்டு வந்திருக்காரு. அது என்னதுன்னு நீங்களே பாருங்க. இன்னைக்கு வந்து அப்பா மட்டனும் எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னு சொன்னேன். மட்டன் கூட வந்து இன்னொன்னு எடுத்துன்னு வந்திருக்காங்க. அது என்ன நீங்க பாருங்க. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை பிடிக்கிறேன். சாப்பிட்டு இருந்தாலும் அதை அந்த மாதிரி பிடிக்கிறது எப்படி இருக்கும், நான் செஞ்சுதான் இல்லை, ஆனா சாப்பிட்டு இருக்கேன். எனக்கு பயமாவும் இருக்கு. ஆனாலும் நான் அதை பிடிச்சிட்டு இருக்கேன். ஸ்டீவன் எப்படி பாக்குறாங்க நீங்க பாருங்க.
நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து வாத்து கறி. நேத்தெல்லாம் இந்த வாத்து என்ன அமுக்கலாம் மச்சான் பாக் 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 பாக்னு கத்திக்கின்னு எங்க ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து பொரியல் ஆக போகுது, குழம்பு ஆக போகுது. என்ன ஸ்ரீவனிமா வாத்தா இங்க பாருங்க. பாக் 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 பாக். இப்பதான் அப்பா வந்து சுட சுட இப்பதான் வந்து கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு வந்தாங்க. நல்லா இருக்காமா வாத்து? ட்ரெஸ்ஸே இல்லாத இருக்கு பாருமா வாத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து மார்கழி லாஸ்ட் நாள் வந்து கோலம் போட்டுருக்கேன். நாளைக்கு வந்து தை பிறக்க போகுது. தை பிறந்தா வழி பிறக்கணுவாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே தை பிறந்தா வழி பிறக்க. யார் யார் வந்து மனசு இந்த விஷயம் எங்களுக்கு நடக்கல, அந்த விஷயம் எங்களுக்கு நடக்கல, ரொம்ப சோகமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. தை பிறந்தா எல்லாருக்கும் நல்ல வழி பிறக்கும். அந்த மாதிரி தான் கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கும் வந்து ஸ்ரீவாணி கடிச்சிருக்காங்க. நான் வந்து இப்போ பூசணி பூ தான் தேட வந்தேன். மார்கழி பூ வந்து ஃபஸ்ட்டு நாள்லேருந்து லாஸ்ட் நாள் வரைக்கும் இன்ன வரைக்கும் தேடின்னு இருக்கேன். இன்னைக்காச்சும் நம்மளுக்கு பூசணி பூ இருக்கான்னு வாங்க பார்க்கலாம். இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா போயிடலாம் வீட்டுக்கு வாங்க. அங்கே வந்து பூசணி பூ இருக்கு, எடுக்கிறதுக்கு போகிறேன். எனக்கு வந்து பயமாக இருக்குது. பூசணி பூ வந்து எடுக்க போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா எதனா பூச்சி கீச்சி இருக்குமோன்னு பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே தான் எனக்கு பூசணி பூ இருக்குது. எனக்கு வந்து பூசணி பூ வந்து கிடச்சிடுச்சு. மார்கழி லாஸ்ட் நாள் எனக்கு பூசணி பூ கிடச்சிருக்கு. சரி வாங்க நம்ம போய் கோலத்தில் வைக்கலாம். எனக்கு வந்து லாஸ்ட்டு நாள் தான் பூசணி பூ கிடச்சிருக்கு. லாஸ்ட் நாள் நான் கோலத்தில் வச்சிடுறேன். இங்கே பாருங்க, அப்பா வந்து ஸ்டவ் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னா வந்து அப்பாவுக்கு வந்து அவங்க சுட்டாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் வந்து இதுவாக இருந்தது, முடியாக இருந்ததுன்ட்டு அப்பா வந்து மறுபடியும் சுட்டு எடுத்திருக்காங்க. இப்போ கட் பண்ணுறாங்க. கறி கடையில் கூட அந்த மாதிரி கட் பண்ண மாட்டாங்க போல இருக்குதே. இப்போ அது வந்து கட் பண்ணதை போகிறாங்க.
இது வந்து குடல்மா.
அப்பா தாத்தா கற்றுக் கொடுத்தாராப்பா இது? நீங்களே கற்றுக்குந்தா?
நம்மளா கத்துக்கிட்டு தான் இதெல்லாம் இதுவாது.
வாத்துக்கறிக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மசாலாலாம் எதுவும் போடல, வெறும் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு வேஸ்ட்டு. அப்புறம் இங்கே பாருங்க, நார்மலாக இந்த பட்டை லவங்கம் போடுறேன்னா அதுதான் போட போகிறேன். வாத்துக்கறி வந்து நான் வந்து செஞ்சது இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. அதனால வந்து நான் எனக்கு செய்ய தெரியாது வாத்துக்கறி எப்படின்ட்டு. இது வந்து நம்மளுக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது வந்து வாத்துக்கறிக்கோசரம் வச்சிருக்கேன் நான்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். அப்படி உங்களுக்கு எதுனா இப்படி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இந்த சைடு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பட்டை லவங்கம் போட்டாச்சு. அது கூட வந்து வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 நிமிஷம் வதங்கினா கட் பண்ணி வச்சுருக்க வாத்துக்கறியை கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, மட்டன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இது கூட வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்க வேண்டியதான். இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் குக்கிங் ஆகட்டும். குக்கிங் ஆனவுடனே நம்ம மசாலா போட்டுட்டு நான் வந்து கறியை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். கறி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அந்த மசாலாலாம் நம்ம சேர்த்துட வேண்டியதான். கறியை நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். தூள்லாம் சேர்க்க போகிறேன், காரத்தூள்லாம். அதனால் வந்து சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன் நான். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வாத்து கறியும் ரெடி ஆகிட்டு இருக்கு, மட்டன் குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் மசாலாவும் போட்டு இறக்கிட வேண்டியதான் நம்ம. இங்கே பாருங்க, இது தண்ணியே ஊற்ற தேவையில்ல, தண்ணி அதுவே வரும். இப்போ பாருங்க, இந்த மெத்தட்லேயே வந்து நான் வந்து குக்கர் மூடி போட்டுடுறேன். ஏன்னா வந்து அது வேகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஒரு 2 விசில் தான் விட போகிறேன். சரி வாங்க, குக்கர் மூடிடலாம் வாங்க. இப்போ வந்து மூடி போடலை, ஏன்னா ஒரு 2 விசில் வந்தால் போதும், அது நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். வெயிட் இப்போ தான் போட போகிறேன். பாப்பா வேற தூங்கிட்டு இருக்காங்க, அதனால நான் வந்து கதவு சாத்திட்டு செஞ்சுட்டு இருக்கேன். விசில் இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நம்ம வீட்டில் என்னென்ன வேலை ஆகிட்டு இருக்கோங்க. மாமா வேற காஃபி கேட்டிருக்கேன். இங்கே வந்து சாதத்துக்கு ஒலை வச்சுருக்கேன். இங்கே வந்து காலையிலேயே மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ வந்து வாத்துக்கறி வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்கு. இப்போ இது இதோட இல்லை, இன்னும் நல்லா இதை பொரிக்கணும். அதனால நான் வந்து விசில் போட்டு எடுத்துட்டேன், ஏன்னா கொஞ்சம் வேகட்டும்ன்ட்டு. சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா இங்கே பாருங்க, ஆவி பறக்க பறக்க. இது மூடி போட்டாதான் நம்ம அப்படியே வேக வைக்கலாம் இதை.
கொதிச்சுட்டு இருக்கு வாத்துக்கறி. பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் இதில் வேலையே இருக்குது. ஏன்னா மிளகுத்தூள்லாம் நம்ம போடணும். இது நல்லா திக்காகட்டும், ட்ரை ஆகட்டும் தண்ணி. அப்படியே நம்ம சுக்கா மாரி வறக்கிற மாதிரி தான் இப்போ இது பண்ண போகிறோம். அதுக்குள்ளே அவங்க மாமாவுக்கு வந்து நம்ம போய் காஃபி கொடுத்துட்டு வரலாம்.
எல்லாருக்கிட்டையும் ஃபர்ஸ்ட் வாங்க சொல்லு.
இந்தாங்க காஃபி.
என்ன கேமராவோட வந்துன்னு இருக்க? ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரிலாம் எத்தனை வர மாட்டியே. என்ன குடி குடி டீ குடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஏந்துக்கோ அப்படின்னு. இப்போ என்னன்னா கை மட்டும் நீள்து, வாய்ஸ் எதுவும் வரல.
நாளைக்கு பொங்கல்ல, இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போனால காசு தரணும்ல.
அடி பாவி, அதுக்குதான் இந்த பாசமா?
ஆ ஆமா ஆமா, ஒத்துக்கிறேன்.
அப்ப ஒத்துக்கிற. பாருங்க மக்களே, நீங்களே பாருங்க. ஒண்ணு வாங்கணும்னா
இந்தாங்க காஃபி.
இங்க ஒத்தி பாரு.
எவ்வளவு நைஸ் பண்றா பாருங்க. ஐயோ, நீயே வேற ஊட்டி விட்ட.
இங்க பாருங்க, தூங்கி ஏந்துட்டாங்க பாப்பா. ஐயோ பட்டு தங்கம், வயிற தங்கம்.
அடி தங்கம் அடிபட்டு
காஃபியும் குடிக்க முடியாது. இந்தாங்க மாமா.
ஐயோ பாருங்க மக்களே, நீங்களே பாருங்க.
ஓவர் சீனு கமல.
உங்க வீட்டுல இந்த மாதிரி எதனா நைஸ் வச்சு எதனா வாங்குற மாதிரி இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வெறும் ட்ரெஸ் வண்டி இல்ல, கொஞ்சம் மேக்கப் செட்டும் வாங்கணும்.
ஐயோ சரி, வாங்கிட்டா போச்சாங்க பாரு. ஸ்ரீவாணி பாரு, ரொம்ப நேரம் ஆயுதுன்னு இருக்கா.
சரி வாங்க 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 வாங்க.
ஏ ஸ்ரீவாணி
ஏதா அப்பா, ஏதா ஏதா அப்பா ஏதா.
ஏ ஸ்ரீவாணிமா, எல்லாருக்கும் ஹாப்பி போகி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. நான் தான் சொல்லியா?
ஆமா, நீங்க தான் லேட் பிக்கப்.
பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து happy Bhogi, advance happy Pongal எல்லாருக்குமே.
சரிப்பா.
காஃபி வாங்க. Coffee காலையில இருந்தா எல்லாருமே காலையில இருந்தோடனே தான் காஃபி குடிப்பாங்க.
Coffee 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 tea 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 கா.
நான் வந்து 10 மணிக்கு இருந்தா காஃபியே குடிக்கிறேன்.
இங்க பாருங்க எப்படி நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்க. இதுல வந்து நம்ம வந்து இப்ப மிளகுத்தூள் போட்டுக்கணும். பாருங்க, நான் வந்து வீட்டுல அரைச்சி வச்சிருக்க மிளகுத்தூள் தான் அது. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து காரமா இருக்கும். எனக்கு தேவையான மிளகு நான் போட்டுக்கினேன், உங்களுக்கு தேவையான மிளகு நீங்க போட்டுக்கணும். மிளகுத்தூள் போட்டாச்சு. இது கூட வந்து கிள்ளி வச்சிருக்க கொத்தமல்லி.
கொத்தமல்லி போட்டாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு வந்து வாத்து கறி. இங்க பாருங்க, பா வணக்கம் வணக்கம். வாத்து கறி ரெடி. ஸ்டீவனையும் பார்த்துன்னு இருக்காங்க. இப்ப பாப்பாக்கு வந்து லைட்டா நாங்க வாயில காரம் வைக்கிறோம். லைக் பண்றாங்க வந்து காரம்ன்றாங்க. இல்லம்மா? ஆமாவா? ஆமாவா.
தாத்தா தாத்தா சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
தாத்தா சாமி கும்பிடு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சரி சரி சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சுட சுட சாதம், வாத்துக்கறி, மட்டன் குழம்பு.
இன்னும் நானும் சாப்பிடவே இல்லை, அவ மட்டும் சாப்பிட்றா போட்டுக்கின்னு.
சரி வாங்க ஊற்றி சாப்பிடலாம். ஒரு புடி பிடிக்கலாம்.
நான் சொல்றது எதுனா காதுல வாங்குறாளா? போய் வர்றா நல்லி எலும்பு. நாளே இன்னைக்கு சண்டே செம வேட்டை போல.
ஃபர்ஸ்ட் வந்து வாத்துக்கறி எடுத்து டேஸ்ட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்கு டேஸ்ட்டு,
மட்டன் குழம்பு எப்படி இருக்கு லலிதா?
சூப்பராக இருக்கு. நம்ம டேஸ்ட் வேற லெவலு.
நல்லி எலும்பு யாருக்கு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நல்ல வந்து யாருக்கு பிடிக்கும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப யாருக்கு பிடிக்கும்னா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து லலிதா வந்து எனக்கு தரப்போறா இப்போ. ஏய் ஏய் இப்போ இது வந்து எனக்கு, ஏன்னா வந்து நல்லி எலும்பு எனக்கு பிடிக்குன்னு சொன்னவொடனே அவனுக்கு ஊட்டாம இருப்பாளா?
நான் வச்சுட்டேன். உரிங்க அப்படியே.
வா, உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு.
இங்க உரிங்க, இங்க உரிங்க.
வரல,
இருந்தா தானே வர்றதுக்கு. மொத்தமா உறிஞ்சிட்டாங்க எப்படி வரும்? ரவுண்டு இருக்கு. இந்தாங்க.
உண்மையிலே சூப்பரா இருக்கு. வேற லெவலில் இருக்கு. இந்த சண்டே வந்து
எங்களுக்கு வந்து எப்பயுமே ஜாலியான சண்டே தான். எப்பயுமே ஸ்பெஷலான சண்டே தான். ஏன்னா சண்டே வந்து இல்லை, நார்மல் டைமே எங்களுக்கு நல்லா சந்தோஷமா தான் இருக்கும்.
இந்த சண்டே எப்பவுமே நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா லலிதாவுக்கு வந்து அவ வீடியோ பண்ணிட்டோடனே எனக்கு ஊட்டிடுவான்.
சொல்லு.
இல்லை, வாத்துக்கறி உண்மையிலே சூப்பராக இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.
Bye.
Happy
Happy Bhogi. நாளைக்கு வந்து பொங்கல், நல்லா நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நாங்களும் செலிப்ரேட் பண்ணுறோம். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். அதோட வந்து நான் எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து 200 லைக் கூட தாண்ட மாட்டேங்குது. அது எதனாலன்னு தெரியல. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் முன்னேறணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வந்து happy Bhogi, advance happy Pongal. Okay friends, bye.